எல்லாமே இருக்கு. த- பொம்மையில இருந்து சரி, கண்ணாடியில இருந்து சரி, சப்பல்ஸ்ல இருந்து சரி, ஆஹ் எல்லாமே இருக்கு இங்க. நல்லாவே இருக்கு. சோ வாங்க வேலவன் ஸ்டோருக்கு வாங்க.
மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் முதலமைச்சர் இங்கே வருகை தந்தார். முதலமைச்சர் வருவது மக்களுக்கு பல்வேறு வகையில நலத்திட்டங்கள் அறிவிப்பது, அதே போல செயல்படுத்துவதும் தலையாய கடன். ஆட்சி மாற்றம் என்பது அவ்வப்போது வரும். ஆனால் அந்த ஆட்சி மாற்றம் வரக்கூடிய காலகட்டத்திலே உண்மை நிலையை மக்களுக்கு எடுத்துக் கூற வேண்டும். இன்றைக்கு இவர்கள் மட்டும்தான் மக்களுக்காக சேவை செய்கின்றவர்கள் போல பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் எதுவுமே செய்யலன்னு சொல்லிட்டு அவங்க செஞ்ச மாதிரி ஒரு மூணு சொன்னாரு. அந்த மூணுத்துக்கு மட்டும் நான் இப்ப பதில் சொல்றேன். ஏன்னா முதலமைச்சர் வந்தாருங்க, எதுக்கு வந்தாரு? எலெக்ஷன் வர நேரத்தில் நலத்திட்டம் கொடுத்ததுக்கு. அவர் நேற்று கொடுத்த நலத்திட்டத்தை அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆட்சி காலத்துல ஐந்தாண்டு காலத்தில் அமைச்சராக இருக்கும் பொழுது ஒவ்வொரு தாலுகா அலுவலகம், நமக்கு ஏழு தாலுகா இருக்கு, ஒரு முறை இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை நலத்திட்டம் கொடுக்கின்ற பொழுது ஒவ்வொரு தாலுகா அலுவலகத்திலும் ரெண்டாயிரத்து குறைந்தபட்சம் இல்லாமல் பெனிபிஷர்ஸ் இல்லாம தாலுகா அலுவலகத்தில் கொடுத்ததில்லை. அது போல ஐந்தாண்டு காலத்தில் ஏழு முறை நான் வழங்கியிருக்கின்றேன். நீங்க வந்து நேற்று கொடுத்தாங்க, தருமபுரி மாவட்டத்தில் வந்து கொடுக்கும்போது சேலம் மாவட்டத்தையும் சேர்த்துக்கிறாங்க பெனிஃபிஷர்ஸ், கிருஷ்ணகிரி மாவட்டத்தையும் சேர்த்துக்கிறாங்க. காரணம் என்னன்னா பெனிஃபிஷர் அவங்களால கொடுக்க முடியல. கொடுத்த பெனிஃபிஷர்ஸை கேட்டீங்கன்னா ஏற்கனவே நம்ம பட்டா கொடுத்தது, அந்த பட்டா கொடுத்தவங்களுக்கு தான் திருப்பி கொடுத்தாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் முதலமைச்சர் வந்து நான் வந்துதான் இந்த பத்தாண்டு காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்த நிகழ்வும் நடைபெறவில்லை என்று சொன்ன மூன்று கருத்து மட்டும் நான் சொல்றேன். அதியமான் கோட்டம், அதியமான் கோட்டம் இன்றைக்கு அமைக்கப்பட்டதற்கு காரணம் வித்திட்டவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கின்ற காலகட்டத்திலே அதியமான் கோட்டத்தை கட்டுவதற்கு இடமே அவங்க ஐந்தாண்டு காலத்தில் தேடி பிடிக்க முடியாமல் தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரையிலும் கண்டுபிடிக்கவே முடியல. அப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மாவுடைய ஆட்சி வந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி மூணுல நான் அமைச்சராகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தவுடன் இப்ப அதியமான் கோட்டம் கட்டப்பட்டிருக்கிற இடம் கோயில் இடம், ஹெச்ஆர்என்சிக்கு சொந்தமான இடம். அந்த இடத்திற்கு ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கட்டி அந்த இடத்தை அந்த ஹெச்ஆர்என்சி கிட்ட இருந்து செய்தித்துறைக்கு மாற்றப்பட்டு அதியமான் கோட்டம் கட்டுறதுக்கு வித்திட்டவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதன் பிறகு அந்த கோட்டத்தை கட்டுவதற்கு ஒரு கோடியே இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் ஒதுக்கி கொடுத்து அதற்கு பூமி பூஜை போடப்பட்டது இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில். அது கட்டி முடிக்கப்பட்ட பிறகு திறந்து வைத்தது மட்டும்தான் திமுக ஆட்சி. அதை எடுத்து ஜீவோ எல்லாம் அவங்க கிட்ட இருக்குது, கவர்மெண்ட் அவங்க கிட்ட இருக்குது, பாத்துக்கலாம். ஆனா அந்த அதியமான் கோட்டத்துக்கு வித்திட்டவர் அவர்னு சொன்னாரு. அதுக்கு அடுத்த கட்டமாக பாரத மாதா ஆலயம் பாப்பார்பட்டியிலே கட்டப்பட்டது எங்களோட ஆட்சியில் தான் திறக்க வைக்கப்பட்டது என்றார். ஆனால் அதற்கு பணம் ஒதுக்கியது தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். எடப்பாடியார் அவர்கள் பணம் ஒதுக்கி அது கட்டி முடிக்கப்பட்டு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு அதை திறந்து வைத்ததுதான் திமுக. ஆக அதற்கு பணம் ஒதுக்கியது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், அம்மாவுடைய ஆட்சி. கட்டி முடிக்கப்பட்ட பிறகு ஆட்சி மாற்றம் வந்த பிறகு அவங்க திறந்து வைக்கிறாங்க. அது அவர் கொண்டு வந்த மாதிரி சொன்னாரு.
இங்க மகப்பேறுக்காக ஒரு கூடுதல் கட்டணம் கட்டப்பட்டது. குழந்தைகள் அந்த மருத்துவமனையிலே படுப்பதற்கு இடமில்லை, குழந்தை ஈன்றெடுத்த தாய்மார்கள் என்ற உடனே பதினோரு கோடி ரூபாய்க்கு பக்கமாக அண்ணன் எடப்பாடியார் ஒதுக்கி கொடுத்தார். அதற்கு மிகப்பெரிய கட்டணம் கட்டி முடிக்கப்பட்டது. இவர் முதல் முறையாக தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்ட போது தருமபுரி மாவட்டத்துக்கு வரும்போது அவர் திறந்தார். திறந்தது மட்டும்தான் அவரு இங்க இருக்கிற பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்கு நன்றாக தெரியும். அது பூமி பூஜை போட்டது அண்ணன் எடப்பாடியாரோட ஆட்சி காலத்திலே நான். அது கட்டணம் ஏறி கொண்டிருக்கும் போது அதை பார்வையிட்டதும் உங்களுக்கு அத்தனை பேருக்குமே நன்றாக தெரியும். ஆனால் இன்றைக்கு அதையும் திமுக ஆட்சி தான் கொண்டு வந்தது என்று சொன்னார். உதாரணத்துக்கு மூன்று சொன்னார். அந்த மூணுமே அண்ணா திமுக ஆட்சியில் வந்தது என்பதை இந்த நேரத்தில் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நேற்றைய தினம் அவர் செய்த சேலத்திற்பேடும் அதையும் போட்டு அதற்கு இப்படி விளக்கம் கொடுத்தார் என்பதையும் நீங்கள் நாளைக்கு முடிந்தால் உங்கள் பத்திரிகையில் போட்டு, பாரத மாதா கோயில் பூஜையும் அடிக்கல் நாட்டப்பட்டதும் நம்முடைய ஆட்சியில் தான், பணம் ஒதுக்குறது அண்ணன் எடப்பாடியார் தான். ஆக இதை எதுக்கு சொல்லுகிறேன் என்றால், இது போல ஆட்சிகள் மாற்றம் வரும்போது யார் கொண்டு வந்தார்களோ அதை தான் கொண்டு வந்தான் என்று மார்த்தட்டி கொள்ளக்கூடாது. அதே போலதான் ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் வர வேண்டும் என்று உத்தரவிட்டவர் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நான் தான் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தேன். இரண்டு ஒருங்கிணைந்த இரண்டு மாவட்டத்திலுமே பதினேழு பேரூராட்சி, மூன்று நகராட்சி, ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து குக்கிராமங்களுக்கு தண்ணீர் செல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டு ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட அந்த திட்ட அறிக்கையிலே ஒசூர் மாநகர ஒசூர் நகராட்சி அன்றைக்கு இல்லை. அதே போல அங்கே ஒரு பேரூராட்சி, இரண்டு பேரூராட்சியும் இடம்பெறவில்லை. அதே போல கொஞ்சம் ஒன்றியங்களில் கொஞ்சம் இடம்பெறல. எந்த மக்களும் விடுபடக்கூடாது என்று உத்தரவிட்டவர் இதய புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். உத்தரவிட்ட பிறகு முழுமையாக அதற்கு திட்ட மதிப்பீடு தயார் செய்து உலக வங்கிக்கு நிதி பெறுவதற்காக அனுப்பப்பட்டது அதிமுக ஆட்சி. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அந்த ஃபைல் ப்ராசஸ் பண்ண வேண்டியது அடுத்த ஆட்சி வரக்கூடிய கடமை. அதே போல இவங்க தான் அந்த நிதியை வந்து அந்த நேரத்தில் இருந்து பெற்றாங்க. பெற்று பூமி பூஜை போட்டு அந்த நிலம் வந்து பூஜை போட்டதோடு சரி, இருபத்தி ஏழு பர்சன்ட் வேலை தான் முடிஞ்சிருந்தது. மீதி அனைத்து வேலைகளுமே ரெண்டாயிரத்தி பதினேழு இதே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு முழுமையாக அந்த பணிகள் முடிக்கப்பட்டு அம்மாவுடைய திருக்கரங்களால் தான் தருமபுரி, கிருஷ்ணகிரி ஒருங்கிணைந்த மாவட்டத்திற்கு அந்த ஒகேனக்கல் கூட்டிக் குடிநீர் திட்டம் வழங்கப்பட்டது. இதை வந்து நாங்க தான் கொண்டு வந்தோன்றாங்க. அப்போ இதை திறக்கிறவங்க அம்மா இல்லைன்றாங்க. ஆனா நாங்க கொண்டு வந்து திறந்தது பூரா நாங்க திமுக தான் கொண்டு வந்தோன்றாங்க, திறந்தோன்றாங்க. இதெல்லாம் தேவைன்னா அவங்க எடுத்துக்குவாங்க, தேவையில்லைன்னா ஒதுக்கி தள்ளிடுவாங்க. ஆகவே என்றைக்குமே மக்களோடு இருந்து பணியாற்றக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம், மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அது மட்டும்தான் இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்டி இன்றைக்கு மக்களுக்காக செய்த உதவிகள் எல்லாம் அம்மாவால் கொண்டு வரப்பட்ட திட்டத்தை நாலரை ஆண்டு காலம் எதையுமே நிறுத்தாமல் செயல்படுத்திய தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இன்னைக்கு என்ன பண்ணாங்க திமுக ஆட்சியில? எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. பசங்களுக்கு கொடுக்க லேப்டாப் கூட கொடுக்கறதுக்கு வக்கு இல்ல. அங்கே திருமண உதவித்தொகையை வாங்கினது கூட கொடுக்க முடியல. பெண்களுக்கு இருசக்கர வாகனம் அதையும் நிறுத்தி போட்டாங்க. இப்ப அடிக்கனே போனா கொடுத்த திட்டங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு இன்றைக்கு போகாத ஊருக்கு தடங்காட்டுகின்ற வழியிலே தான் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி இன்றைக்கு இன்றைக்கு செவடங்காதல சகோதரர் மாதிரி பல தடவை நம்ம சொல்லி கூட இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்தல. இருந்தாலும் போன வாரம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாயில உருவாக்கப்பட்ட ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உள்ளாட்சித்துறை அமைச்சராக நான் ஜப்பான் நாட்டிற்கு சென்று.